நல்ல மனசுடன் ஆரம்பிக்கும் எல்லா நாளும் நல்ல நாளே. காலையில் எழுந்ததும் இன்று நமக்கு என்ன இருக்கும் என்று ஜோதிடம் பார்க்க பலரும் தவறுவதில்லை. ஆனால் உண்மையில் நல்ல மனசுடன் ஆரம்பிக்கும் எல்லா நாளுமே நல்ல நாள் தாங்க. அதற்காக ஜோதிடம் தவறு என்று சொல்ல வரவில்லை. மனசை எப்போதும் பாசிட்டிவாக வச்சுக்கிட்டா அன்றைய நாள் முழுவதுமே பாசிட்டிவாகவே இருக்கும். காலையில் எழுந்தவுடன் இறைவனை வணங்குங்கள். மனதில் நல்லதையே நினையுங்கள். இந்த நாள் எனக்கு சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்று மனதார வேண்டுங்கள். உங்கள் வேலைகளை திட்டமிட்டு செய்யுங்கள். முழு ஈடுபாட்டோடு உங்கள் செயலை செய்தால் வெற்றி நிச்சயம். ஜோதிடத்தில் நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை. ஆனால் அதில் மீது வைக்கும் நம்பிக்கையில் பாதியாவது உங்கள் மீது வையுங்கள். நல்ல விஷயங்களை கேளுங்கள். எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணுங்கள். தோல்வி அடைந்தால் துவண்டு விடாமல் என்னுடைய வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்கிறது என்று நினைத்து உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். இந்த நாள் எனக்கு எப்படி இருக்குமோ என்று நினைக்காமல் இந்த நாள் எனக்கு வெற்றிகரமாக இருக்கும் என்று நினைத்து முழு மனதோடு உங்கள் வேலையில் ஈடுபடுங்கள். எது நடந்தாலும் அது நன்றாகவே நடக்கும் என்று நினைத்து உங்கள் வேலையை தொடங்குங்கள். மனதை பாசிட்டிவாக வைத்து கொண்டாலே வாழ்வில் எல்லாமே பாசிட்டிவ் தான்.